வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் சொந்தமாக சுயதொழில் தொடங்கி அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறுவதற்காக நமது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக ஐம்பதாயிரம் வரை மானியம் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெறலாம், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த திட்டத்தை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது, இது மாதிரியான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நமது தமிழக அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆதரவற்ற மகளிர் நல வாரியம் என்ற திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் சொந்தமாக தொழில் தொடங்கவும் அந்த தொழிலுக்கு தேவையான அனைத்து கடன் உதவியை பெறுவதற்காகவே இந்த திட்டமானது கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வறுமை கோட்டு கீழ் வசிக்கக்கூடிய அனைத்து பெண்களுமே இந்த திட்டத்தின் கீழே வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதாவது விதவையாக இருக்கக்கூடிய பெண்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், திருமணமாகாத பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்கள், இந்த மாதிரியான கேட்டகரியில் வரக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இந்த திட்டத்தின் கீழே வந்து தற்போது மானியம் வழங்கப்படுகிறது. நீங்கள் தகுதியான பெண்களாக இருந்து இந்த திட்டத்தின் கீழ் சேர்ந்து சொந்த தொழில் தொடங்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்டுக்கு இருநூறு பேருக்கு தலா ஐம்பதாயிரம் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. எந்தெந்த தொழிலுக்கெல்லாம் இந்த மானியம் வழங்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்துக்காட்டாக நடமாடும் உணவகங்களுக்கு இந்த மானியம் வழங்கப்படுகிறது. அதே மாதிரி நடமாடும் காய்கறி கடைகள், நடமாடும் பழக்கடைகள், இந்த மாதிரியான தொழிலுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழே மானியம் வழங்கப்படுகிறது. நீங்கள் சுயதொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த தகுதிக்குள்ளே வர்றீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே இந்த மானியமானது தற்போது வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து நமது தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு ஒரு பயனாளிக்கு என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை பெண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆண்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியுடைய வயது வந்து இருபத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளி வந்து ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினராக கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ஏதாவது மானியம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகுதியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்து எளிமையாக சேர்ந்து பயன்பெற முடியும். அதாவது இந்த ஸ்கீமில் சேர்ந்து பயன்பெறுவதற்கு உங்களுக்கு வந்து என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ்லாம் கம்பல்சரி தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய ஃபோட்டோ, அவருடைய ஆதார் கார்டு, அவருடைய ரேஷன் கார்டு, அவருடைய பேங்கு பாஸ்புக்கு, அவருடைய குடும்ப ஆண்டு வருமானத்திற்கான சான்று, அவர் வந்து என்ன தொழில் செய்ய போகிறாரோ அந்த தொழிலுக்கான முன் அனுபவ சான்று கண்டிப்பாக தேவைப்படும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு விடோவாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு கணவரால் கைவிடப்பட்ட பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அல்லது நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று. இந்த மாதிரி நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரிக்கான சான்று வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த ஐம்பதாயிரம் மானியத்துக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கீமை பொறுத்தவரை நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைனில் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் வந்து எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட சமூக நலன் அலுவலகம் அலுவலகம்னு ஒன்று இருக்கும். அங்கே போயிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து நீங்கள் நேரடியாக போயிட்டு அவர்கள்ட்ட வந்து இதுக்குன்னு ஒரு தனி விண்ணப்பம் இருக்கும். அந்த விண்ணப்பத்தை நீங்கள் வாங்கி கரெக்டாக அதில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி இப்போ நம்ம சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி அவர்கள்ட்ட வந்து நீங்கள் நேரடியாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர்கள் வந்து இந்த சீனியாரிட்டி படி உங்களுக்கு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து இரநூறு பேருக்கு தான் இந்த மானிய தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. அதில் நீங்கள் வந்து இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி படி இந்த மானியம் கொடுப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, உங்களுடைய தகுதி, இது எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களை வந்து வெரிஃபை வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. அப்படி பண்ணி நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டு, நீங்கள் பண்ணக்கூடிய தொழில், உங்களுக்கு இந்த தகுதி எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஆண்டுக்கு இரநூறு பேருக்கு ஐம்பதாயிரம் வந்து மானியம் இந்த இந்த திட்டத்தின் கீழே வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து நமது சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய நபராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. உங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த லோனோ அல்லது இந்த மானியமோ உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ போடக்கூடிய நபர்களை வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே பொய் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களுமே மத்திய அரசு மாநில அரசு மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து நாங்களாக சொந்த கற்பனையாகவோ அல்லது இல்லாததை நாங்கள் வந்து எங்கேயுமே சொன்னதில்லை. அப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய வீடியோடைய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது மத்திய மாநில அரசுகள் மூலமாக கொண்டு வரப்பட்ட ஸ்கீமை பற்றி தான் நான் வந்து ஒரு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து இந்த வீடியோ போடக்கூடிய நபர்களை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து ப்ளேம் பண்ணாதீங்க. அதாவது உங்களுக்கு அந்த லோனு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸரை வந்து நீங்கள் வந்து அவர்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து கேள்வி கேளுங்க. எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது, நான் இந்த தொழில் பண்ணக்கூடிய நபராக இருக்கிறேன், எனக்கு எதுக்கு இந்த லோன் வந்து மறுக்கப்படுகிறது அல்லது இந்த மானியம் எது எதுக்கு எதற்காக மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறத வந்து அவர்கள் மூலியமாக நீங்கள் வந்து கேட்டு வாங்கி அதை மேல்முறையீடு வந்து நீங்கள் வந்து செய்யணும். அதை தவிர எங்களை நீங்கள் கேள்வி கேட்பதனால் உங்களுக்கு எந்த பயனுமே இல்லை நண்பர்களே. இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.